கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஒரு வாரமாவே பார்த்தாவே இந்த திருமாவளவன் அவர்கள் குறித்து ஆதவ் அர்ஜுனா பேசின கருத்து வந்து தற்போது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுத்திருக்கு. அது என்ன சொல்றாருன்னா, விசிகாவில் ஒரு இருபது பேர் தான் இருக்காங்க ஒரு கருத்தை வச்சிருந்தாரு. மறுநாள் வந்து நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை, இருபது பேர் வந்து திமுகவுக்கு ஆதரவா இருக்காங்க முக்கியமான ஆளுன்னு சொல்லிட்டு பல்டி அடிச்சாப்புல. நேரத்துல பார்த்தோம்னா திருமா தான் என்னுடைய கொள்கை தலைவர்னு பேசினாப்புல. இதுக்கு மத்தியில வந்து ப லட்சக்கணக்கான சிறுத்தைகள் கூட ஒரு ஃபோன் போட முயன்றதாகவும், அதே மாதிரி சுவிட்ச் ஆஃப்லாம் பண்ணிட்டு மூணு நாள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி அவர் ஓடியதாக கூட செய்திகளை வைக்குது. எப்படி பாக்குறீங்க?
ஆதவ் அர்ஜுனா எனும் பொறுக்கி, ஒரு திருட்டு பையன், கம்முனாட்டி, ஒரு மிக மோசமான அயோக்கிய, ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர், கிரிமினல் அவன்.
ஓ
இது தயவுசெய்து இப்படிதான் நான் தொடங்கணும் இந்த நேர்காணல். ஏன்னா இவன் வந்து வடகிழக்கு முதல் இவன் வரலாறு தெரிஞ்சுக்குவான், அப்புறம் பேசுவான். அவன் அவன் வந்து எப்படிப்பட்ட எச்ச பொறுக்கின்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே.
இவன் வடகிழக்கு மாகாணங்கள், நம்ம இந்தியாவில கூடிய வடகிழக்கு மாநிலங்கள்ல இவர்களுடைய இவனுடைய மாமனார் லாட்ரி மார்டின் அவர்கள் பல கோடிகளை வந்து லாட்ரி மோசடி பண்ணி சுருட்டினவர், பல கோடிக்கு அதிபதி. இவன் பல கோடீஸ்வரர்களுக்கு வந்து ரூட்டு விட்டு, லாட்ரி மார்டின் பொண்ணுக்கு ரூட்டை விட்டு ஜிம்மு வச்சு ஏமாத்தி திருட்டுத்தனம் பண்ணி தான் இந்த நாய் வந்து லாட்ரி மார்டின் மகளை கல்யாணம் பண்றேன். இப்ப லாட்ரி மார்டின் லாட்ரி மார்டின் மகன் மக இவன் பொண்டாட்டியே அடிச்சு செருப்பு கழட்டி அடிச்சு துரத்தி விட்டாங்க, வீட்டு விட்டு இவனை துரத்தி விட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இவன் திருட்டு பையன், ஹேபிச்சுவல் அஃபண்டர், கிரிமினல். இவன் பணத்துக்கு பல கோடிக்கு, உலக இன்பத்துக்கு, லௌகிக வாழ்க்கைக்கு, சுகபோகத்துக்கு இவன் யாரை வேணாலும் ஏமாத்துவான், கெடுப்பான்.
ஓ, இந்த அளவுக்கு போயிடுவாப்ல.
ஆமா, இவன் ஸ்போர்ட்ஸ்ன்றது ஃபேக்கு. இவன் பேஸ்கெட் பால், ஃபுட்பால், வாலிபால் எந்த கேம் விளையாட தெரியாது.
ஒரு கருவியா வச்சுக்கிட்டாரு, ஒரு கருவியா வச்சுக்கிட்டாரு.
காசை வச்சே சும்மா வர்றேன் அப்படி. ஆமா, Olympic association, basket ball association வர்றேன். இவன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன், வறுமையில ஏழ்மையில இருந்தவன். நீ நேர்மையா வந்திருந்தாலே இந்த சமூகம் உன்னைய கொண்டாடி இருக்கும். இப்படி திருட்டுத்தனம் பண்ணி பல கோடிகளை சுருட்டின இந்த நாய் எச்ச பொறுக்கி ஆதவ வந்திருந்து எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் பத்தி பேச என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஓ
அவருடைய அரசியல் உயரம், அவருடைய அனுபவம், அவருடைய அந்த சமூக வாழ்க்கையில அவர் முப்பது ஆண்டுகள் மேல இருக்கிறார். டேய், அவருடைய அரசியல் அனுபவம் தானே அவன் வயசு, அவருடைய அரசியல் அனுபவம் தானே அவன் வயசு. அவர் அரசியலுக்கு வரும்போது நீ பிறந்திருக்க எச்ச பொறுக்கி ஆதவு. அப்ப இவனை மாதிரி ஒரு தமிழ்ல துரோகி நீங்க பார்க்க முடியாது.
ஓகே.
ஏன்னா நிறைய துரோகிகள் இருக்காங்க. நம்ம துரோகிகள் லிஸ்ட் தான் டெய்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் பாஜகவை எதிர்த்து, பார்ப்பன சனாதன சங் பரிவார் கும்பலை, ஜாதிவரி மதவரி கும்பலை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரே இயக்கமா இந்தியாலையும் தமிழ்நாட்டிலும் விசிகா மட்டும்தான், எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவனை ஒரு அம்பேத்கருக்கு நிகரா இன்னைக்கு அவர் இருக்கிறார். அம்பேத்கரா தான் அவர் இருக்கிறார் இன்னைக்கு நமக்கு.
ஓகே.
பெரியாருக்கு நிகரா இருக்கிறாரு, பெரியாரா தான் இன்னைக்கு அவர் நமக்கு இருக்கிறாரு. மார்க்ஸ்க்கு நிகரா இருக்காரு, மார்க்ஸா தான் இன்னைக்கு நம்ம அவருக்கு இருக்கிறார். தமிழ்நாட்டுல அந்த கருத்தியலை உறுதியாக சமூகத்துல கொண்டு போய் பரப்பக்கூடியவர், பேசக்கூடியவர், களத்தில் போராடக்கூடியவர், ஒரு கொள்கை தலைவரா அவர் இருக்கிறார்.
ஓகே.
அவரை வந்து நீ இப்படி பேசலாமா?
செருப்பை கழட்டி இவன் அடிக்கணும்னு நான் சொல்லுவேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொண்டர்கள், விடுதலை விசிகவினர் இவனை செருப்பை கழட்டி அடிச்சு ஓட ஓட துரத்தணுன்றது என்னுடைய கருத்து.
இல்ல மன்னிப்பு கேட்டார்ல, அதான் நான் அப்படிலாம் அப்படிலாம் பேசல இப்படிலாம் பேசல.
தோழர் நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர். இவன் வந்து இதை பேசிட்டு வீட்டுக்குள்ள போய் படுத்துட்டான், ஒளிஞ்சிட்டான். வீட்டுக்குள்ள போய் கட்டில் கடியெல்லாம் படுத்து கிடந்தாங்க போல, வந்து கிந்து எது உள்ள பூந்துருவாங்கன்னு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டான்.
ஓ
ஏன்னா ஒரு லட்சம் விசிகவினர் போன் பண்ணிருக்காங்க. இப்ப தோழர், தமிழ்நாட்டுல லா அண்ட் ஆர்டர், தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டே ஸ்தம்பிக்க வைக்கணும்னு நினைச்சா எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவர்களால் அது முடியும்.
ஓ
விசிகா விசிகா தோழர்கள், விசிகா தொண்டர்கள் நினைச்சாங்கன்னா தமிழ்நாட்டுல லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை உருவாக்க முடியும், தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்க முடியும், மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க முடியும்.
ஓகே.
அது உனக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க பலம் என்னன்றது உனக்கு தெரியுமா தெரியாதா? தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலையும் விசிகாவினர் இருக்கிறாங்க. நீங்க கொங்கு கொங்கு பகுதியா இருக்கட்டும், தென் மாவட்டமா இருக்கட்டும், வட மாவட்டமா இருக்கட்டும், மத்திய மாவட்டமா இருக்கட்டும், எல்லா பகுதியிலையும் இருக்கிறாங்க. சென்னையிலே அவங்க பெரும்பான்மையா இருக்காங்கன்னு உனக்கு தெரியும். நீ சென்னையில தான் இருக்க, நானும் சென்னையில தான் இருக்கேன். நீ இதை பண்ணலாமா? ஓ, இது எதிர்வினை தோழர். எல்லா செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு. அது உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ பாட்டு பேசிட்டு போய் பொட்ட மாதிரி வீட்டுக்கு போய் படுத்துக்கிட்ட. நான் கேட்கிறேன், இவன் பொட்டதான் இவன் தோழர்.
இந்த அளவுக்குலாம் போல.
அதான் தோழர் உண்மை. இவன் அப்படிதான் தோழர் இவனை பேசணும். தோழர் இவன் என்ன சொல்றான்? இருபது பேர் தான் கட்சியில இருக்காங்கன்ற பாத்தியாடா நீ? நான் நான் எப்போ சொல்லிட்டு இருக்கேன், விசிகால் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ல இருந்து, தொண்டர்கள் இருந்து, கிளை செயலாளர்ல இருந்து, சாதாரண தொண்டை வரைக்கும் அவ்வளவு அறிவாக அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய கருத்தில் உள்வாங்கி செயலாற்றக்கூடியவங்க. அது உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
அப்ப அந்த கட்சியில வந்து இருபது பேர் தான் இருக்காங்க, எல்லாருமே என் கூட தாவேக்காக வந்துட்டாங்கன்னா அப்ப விஜய் சொல்லிதான் நீ பேசுனியா? விஜய் தான் பேச சொன்னா உன்னை? நான் விஜய் நான் கேட்கிறேன்.
இல்ல விஜய் எந்த அளவுக்கு கீழ்த்தரமா போவாரு?
சொல்ல முடியாது, நம்ம நம்ப முடியாது. விஜய் நான் நம்ப மாட்டேன். விஜய் தமிழ்ல துரோகி நான் சொல்லிட்டேன், R S S பாஜக பி டீம் நான் சொல்லிட்டேன். இல்ல தாவேகாவே அனில் குஞ்சுல எல்லாம் R S S பாஜக பி டீம் நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட.
அவர் திமுக எதிர்ப்போடு நின்றுக்கிறார்ல விஜய்.
நான் எப்பயும் நான் தோழர் அப்படி கிடையாது.
ஓ
நான் வந்து எழுச்சி தமிழ் தோழர் திருமாவளவன் பேச முடியாது, பிசி கவனம் பேச முடியாது.
ஓகே.
அப்படி பேசினா நான் பனையூருக்குள்ள குடியிருக்க முடியாது, தமிழ்நாட்டுக்குள்ள நான் வாழ முடியாது. அதனால அது ஆதவர்ஜுனா மட்டும் கூட பேச விட்டுருக்கலாம்ல. நம்ம நான் எல்லா கோணத்துலயுமே நான் பார்ப்பேன். நான் ஒருத்தர் பேசுறான்னா அது ஆதவ பொறுக்கி பேசிட்டா நான் பார்க்க மாட்டேன். அவனை எந்த எச்ச பொறுக்கி தூண்டினா நான் யோசிப்பேன்.
ஓ
நான் விஜயை நான் வந்து மனிதனாகவும் நான் பாக்குறது இல்லை. ஏன்னா தமிழ்ல துரோகிகளை நான் மனிதர்களால் பார்க்க கூடாது.
ஓகே.
அப்ப இவன் வந்து இதை பண்றான், பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். ஒரு லட்சம் விசிகாவினர் உண்மையா போன் பண்ணிருக்கிறாங்க. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டான்.
சோசியல் மீடியாவில் கூட நம்பர் பரவிக்கிட்டே இருந்துச்சு.
இல்ல ஆமா ஆமா எல்லா பக்கமும் நம்பர் பரவிருச்சு. பயங்கரமான பிரச்சனை, அவனுக்கு நெருக்கடி ஆயிருச்சு அவனுக்கு. அப்புறம் வெளியே வந்து என் கொள்கை தலைவன், புரட்சி தலைவன் அப்படின்னு அறிக்கை விடுறான்.
ஓ
டேய் பயந்தாங்கோலி, ஏன்டா இப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல கொள்கை தலைவர்னா எப்படி தாவேக்காக்கு போனாருன்னே தெரியல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, முதல்ல நீ பேசும், ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் வந்து கொல்லும். இதுதான் சொல் என்பது ரொம்ப வலிமையானது. நாவை வைத்து நான் தான் பயங்கரமான ஆயுதம் அந்த உலகத்துல. நான் ஏன் இவ்வளவு வன்மமா பேசுறேன்னா, இவ்வளவு கோவமா பேசுறேன்னா, நீ பேசுறது உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக சொல்லுவியாடா அந்த மாதிரி, மோடி அமித்ஷா சொல்லுவியாடா? நான் கேட்கிறேன்டா. பார்ப்பன கும்பலை பத்தி பேசுற அந்த ஒரு கட்ஸ் உனக்கு இருக்காடா?
எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த தமிழ்நாட்டிலே இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் போராடி தமிழக மக்கள் உரிமைக்காக நிற்கக்கூடிய கட்சி விசிகாவும் விசிகா தொண்டர்களும் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவர்களும் தான். அந்த கட்சியை நம்ம பாதுகாக்கணும். எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவர்களும் தமிழ்நாட்டின் பொக்கிஷம் சொத்தா இருக்காரு, அவரையும் நம்ம பாதுகாக்கணும். நம்ம உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவர்கள் விசிகா விசிகா தொண்டர்களை எவன் வந்து எதிர்த்தாலும் நம்ம அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன், நான் பொழந்து கட்டுறேன், நான்
நம்ம இப்ப தொடர்ந்து அதான பேட்டியாக கூட கொடுத்துக்கிறோம்.
பேட்டியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இவன் வந்து இப்ப தேவையில்லாம வந்து ஒண்ணு அந்த பக்கம் போல இந்த பக்கம் போ, நடு ரோட்ல வந்தா நாங்க போற ஸ்பீட்ல அடிச்சு போட்டு போயிட்டே இருப்போம்.
சீமான் சொன்ன கருத்து தான்.
சைமனே வந்து சொல்றான் இல்ல பெரியாருன்றான். அவர் பெரியார், எங்களுக்கு பெரியாரு, உனக்கு குருமூர்த்தி பாப்பா தானே உனக்கு பெரியாரு, நீ எதுக்குடா வந்து எங்க அதை எழுச்சி தமிழர் பத்தி பேசிட்டு இருக்கிற? ஆனா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவர் தான் டார்கெட் பண்ணுவாங்க. நல்லா நீங்க பாருங்க, தமிழ்நாடு அரசியல்ல இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி பார்ப்பன கும்பல், ஜாதி வெறி மதவெறி கும்பல், இந்த தவெக அனில் குஞ்சு ஆதவ் அர்ஜுனா பொறுக்கி, சைமன் செபஸ்டியன் சீமானு தம்பிகள் எல்லாருமே விசிகா விசிகா தொண்டர்கள் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க.
ஓகே
ஏன்னா அவர்கள் தான் உண்மையான கள போராளியா இவங்களோட இந்த அரசியல் எதிர்த்து நிக்கிறாங்க.
ஓகே
அது இவனால பொறுத்துக்க முடியல. அவனுக்கு என்ன தெரியுமா தோழர், இவர் எம்பி ஆக்கல. விசிகால வந்து யோசிச்சு பாருங்க, துணை பொதுச் செயலாளர் பதவி என்பது விசிகால எவ்வளவு உயர்ந்த பதவி.
ஓ ஆமா,
அந்த பதவியை இந்த எச்சப்பொறுக்கி நாய்க்கு அவர் கொடுத்தாரு. அவர் நம்பிக்கையில கொடுத்தாரு, நல்லா செயலாற்றுவான், இல்ல இவன் நல்லா செயலாற்றுவான், நம்ம கட்சிக்கு உண்மையா இருப்பான், அம்பேத்கரை கருத்தியல் உள்வாங்கி இருக்கிறான், இவன் வந்து நல்ல சமூக சேவை செய்வான், மக்களுக்கு பணி செய்வான்னு நினைச்சாரு அவரு.
அரை கோடி விசிகாவுக்கு ஒரு தலைவர்
அந்த நன்றி உனக்கு இருக்காடா கொஞ்சமாவது? இன்னைக்கு விசிகா வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்ததும் இவனை அந்த அங்கீகாரத்துக்கு உயர்த்தியதுதான் இவனுக்கு தமிழ்நாட்டுல அடையாளம் இவனுக்கு. அப்புறம் தான் அப்புறம் தான் தமிழ்நாடு மக்களுக்கே தெரிஞ்சது ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தன் இருக்கான்னு. அந்த நன்றி நீ மறக்கலாமாடா முதல்ல? நீ நான் கேட்கிறேன், நன்றி மறக்கலாமா? நீ பாட்டு வெளியே போய் உட்காந்து இவ்வளவு கேவலமா கொச்சையா பேசலாம். இருபது பேர் தான் இருக்கிறாங்க, எல்லாரும் ஏன்டா வந்துட்டாங்க? நீ பாத்தியா, நீ பாத்தியாடா நீ விசிகா மாநாடு பாடுறா வருஷம் வருஷம், வெல்லும் ஜனநாயக மாநாடு.
பேசுற ஆதவாஜனாவே அந்த மாநாட்டுல இருந்தாப்புல.
நீங்க ஒவ்வொரு போராட்டங்களை பாருங்க, டேய் அதுலயே பல்லாயிரம் பல லட்சம் பல கோடி பேர் தள்ளுறான்டா விசிகா மாநாட்டுல. இதெல்லாம் நீ பாக்குறியா இல்லையா? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? முதல்ல இந்த மாதிரி பேசலாமா? இன்னொன்னு சொல்றேன், விசிகா தோழர்கள் விசிகா தொண்டர்களை எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவர்கள் பண்படுத்தி நெறிமுறைப்படுத்தி ஒழுக்கமா அவங்கள கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தியலை பூத்தி அவங்கள நல்லா ஒழுக்கப்படுத்தி நெறிமுறைப்படுத்தி வச்சிருக்கிறாரு.
ஓகே.
அவர் கண்ணசைத்தால் அவ்வளவுதான், உனக்கு நடக்கிறதே வேற தமிழ்நாட்டுல.
ஓ
அதை ஆதவ அர்ஜுனா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த கட்சி தொண்டர்கள் வந்து கருத்தியெல்லாம் எதையும் அணுகிறதுனாலதான் நீ தப்பிச்சிட்ட. பழைய விசிகாவா இருந்து பழைய விசிகா தொண்டர்கள் தான் உன் நிலைமை என்ன ஆகும்? தொண்ணூறுகள்ல இருந்த மாதிரி இருந்தா அந்த அறிவு உனக்கு இருக்கா? நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து விசிகா தொண்டர்கள் விசிகா தோழர்கள் சும்மா விடாதீங்க. இவன் மேல வழக்கு தொடுக்கணும், இவனை விடக்கூடாது.
இல்ல, இது வந்து திமுக கூட்டணி வந்து சிதைக்கிறதுக்கான பேச்சாதான் நம்ம பார்க்கலாம்.
இல்ல ஆமா, சிதைக்கிறதுக்கான பேச்சுதான். அவர் கொள்கையில உறுதியா இருக்காரு. பெட்டி, பணம், காசு, பதவி, பலாயிரம் கோடி டீலு, மத்திய அமைச்சர் பதவி, எல்லா பதவியும் எழுச்சி தமிழர் தோழர் தொல் திருமாவளவர்களுக்கு, விசிகாவுக்கு, விசிகா தோழர்களுக்கு, தொண்டர்களுக்கு ஆர் எஸ் எஸ் பாஜக, மோடி, அமித்ஷா, பார்ப்பன கும்பல், நாக்பூர் கும்பல் வந்து எல்லாம் கொடுக்க தயாரா இருக்கான்.
ஓகே
அதை அவர் வாங்க மாட்டாரு. கொள்கையில உறுதியா இருக்காரு. அம்பேத்கர், பெரியாரிய மார்க்சிய கருத்துல என் கொள்கை, நான் ஜாகிர வரைக்கும் அதுக்கு நான் உண்மையா இருந்துட்டு தமிழக மக்களுக்கு உண்மையா இருந்து நான் செத்து போறேன் அவர் இருக்கிறார்.
ஓகே
நான் மடியும் வரை நான் புரட்சியாளன் தான் நான், அப்புறமும் நான் புரட்சியாளன்ற மாதிரி அவர் இருக்கிறாரு. இது எந்த தலைவரும் இருக்க மாட்டான்.
ஓகே
அப்ப அப்படி இருக்கிறாருன்னா அவரை எந்த அளவுக்கு நம்ம கண்ணியமா நடத்தணும், மரியாதையா பேசணும். இது வந்து இது வந்து ஒரு ஒரு சக மனிதனா நான் சொல்றேன், கட்சியெல்லாம் விட்டுருங்க, ஒரு தமிழனா நான் சொல்றேன்.
ஓகே
ஆனா நீ வந்து இவ்வளவு பொறுக்கித்தனமா அவனுக்கு என்னன்னா எம்பி ஆக்கல, திமுக எம்பி ஆக்கல, வன்மத்தை கொட்டுறான். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக, திமுக எதிராக வன்மத்தை கொட்டுறான். இப்ப விசிகால வந்து எம்பி ஆக பிளான் பண்ணேன், விசிகாவை அப்படியே உடச்சு கொண்டு போலான்னு பார்த்தேன். திமுக இருந்து உடச்சு கொண்டு போய் எங்க சேர்க்கலாம்னு பார்த்தான், இதுல பாஜக அரசு இவர் நினைச்சுக்கிட்டு இருக்கான் முட்டாப்பைய, நடக்குமாடா முதல்ல அது?
ஓகே.
இல்ல விஜயோட சேர்க்கலாம்னு பிளான் பண்ணேன், அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. விசிகாலே அவனால எம்பி ஆக முடியல. அந்த வெண் வன்மம் வெறுப்பை தான் இவன் கொண்டு வந்து கக்கிக்கிட்டு இருக்கான் தாவேக்கால. ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாட்டுல பார்த்து இருந்துக்க, விசிகா விசிகா தொண்டர்கள் விசிகா தொண்டர் தயவு செய்து மோதாத. என்ன அவங்க ஓரளவுக்கு தான் வந்து பொறுமை காப்பாங்க. ரொம்ப நீ பொறுமையை சோதிச்சிட்டேன்னா அப்புறம் நடக்கிறதே வேறடா உனக்கு. அதை நான் சொல்லிடுறேன், உனக்கு எச்சரிக்கையாவே நான் சொல்றேன். தயவு செய்து அவங்க ஜனநாயக முறைப்படி இயங்குறாங்க, அவங்கள ஜனநாயக முறைப்படி நீ இயங்க விடு.
அதே மன்னிப்பு கேட்டு மண்டிட்டார்ல தற்போது.
இல்ல அதான் நான் சொல்றேன், எதுக்கு அந்த இந்த ஈன பொழப்பு நான் கேட்கிறேன், எதுக்கு இப்படி மண்டிடுற, எதுக்கு வாய் துமுறா வாய் கொழுப்பா பேசுற? குருநாதா கை வச்சு பாடுறான்றீங்க, டப்புனு சாணி அடிச்சதுக்கு அப்புறம் வந்து மண்டிட்டுறீங்க, குருநாதான்ற மாதிரி ஆயிடுச்சு போன நிலைமை. ஏன்னா அரசியல் குருநாதர் எழுச்சி தமிழத்தோட தொல் திருமாவளவனை பத்தி பேச, அரசியல் வாத்தியார் அவரை பத்தி பேச எவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. தமிழ்நாடு அரசியல் எவனுக்குமே கிடையாது அந்த தகுதி. என்ன நான் இன்னொன்னு சொல்றேன், விசிகாவும் எழுச்சி தமிழத்தோட தொல் திருமாவளவனும் விசிகா தொண்டர்களும் திமுக கூட்டணி விட்டு போக மாட்டாங்க, இந்தியா கூட்டணியில் தான் இருப்பார்கள். அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் வெல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிக சீட்டுகளை விசிகா பெற்று நிற்கும். கண்டிப்பா விசிகா வந்து திமுக ஆட்சி அமைய போராடும், பாடுபடும், நடத்தி காமிக்கும். அது எந்த மாற்றத்தும் கிடையாது. இதை வந்து ஆதவ் அர்ஜுனா புரிஞ்சுக்கணும். விஜய் நாவை அடக்கு, ஆதவ் அர்ஜுனா நாவை அடக்கு, தவெக அணில் குஞ்சுகள் தமிழ்நாட்டுல பத்திரமா இருந்துக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி தோழர்.
நன்றி தோழி.